Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, அதை தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மலை. இப்போ நம்ம அந்த மலை தான் ஏற போகிறோம். இந்த மலையை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கைஸ், இந்த மலையோட நேம் பார்த்தீங்கன்னா ஓலாடாத சித்தர் மலை. இந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி பக்கத்தில் சித்தாலம்பாக்கத்தில் தான் இருக்குது. நான் லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மலையேற தொடங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. கைஸ், நீங்கள் இந்த மலையோட லொக்கேஷன் வந்ததுக்கப்புறம் எந்த சைடு உங்களுக்கு ஏறணும்னு தெரியாது. Because இந்த மலைக்கு நாலு பக்கமும் வழி இருக்குது. ஒரு ஒரு பாதையுமே ஒரு ஒரு மாதிரி போகும். அதனால பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க. நீங்கள் வரும்போது கண்டிப்பாக ஷூ போட்டு வாங்க. ஏன்னா இங்கே ரொம்ப முள் செடிலாம் அதிகமாக இருக்குது, பூச்சிலாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால ஷூ போட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். கைஸ், இந்த பாதை வழியாக ஏறி வரும்போது 2-3 பாதையாக தனித்தனியாக பிரியுது. இதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. அதுவும் இல்லாமல் நான் போகிற வழி சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. நானும் அப்படியே போய்கிட்டே இருந்தேன் வர வழியை பார்த்துட்டு. கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாதெல்லாம் ஒன்று ஒன்று எவ்வளோ கடினமான பாதையாக இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாக முள்ளு செடிங்களாக தான் இருக்குது அதிகமாகவே. என்ன பண்ணுறது, சிவனை பார்க்கணும்னா இவ்வளோ கஷ்டங்களை தாங்கி தான் ஆகணும். சிவன் எப்போவுமே கஷ்டத்தை கொடுப்பார், கடைசியில் ஆனால் கையை விட மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு வாங்க. கைஸ், இவ்வளோ தூரம் ஏறி கூட திரும்பி பார்த்தா ஒரு வழியும் எதுவுமே தெரியல. ஃபுல்லாக செடி காடு தான் தெரியுது. ஸோ கொஞ்சம் தூரம் ஏறிட்டு திரும்பி பார்ப்பேன், திரும்பி பார்த்தா இங்கே பாருங்க, இப்போ தான் தெரியுது நம்ம இவ்வளோ தூரம் மலை மேலே ஏறி வந்திருக்கோம் அப்படின்ட்டு. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்பி பார்க்கும்போது கொஞ்சம் வழியாச்சும் தெரிஞ்சுது. இது வரைக்கும் சுத்தமாக வழி எதுவுமே தெரியல. இந்த பாதையெல்லாம் போகும்போது கைஸ் கரெக்டாக தப்பான்னு கூட தெரியல. ஏன்னா அவ்வளோ பயமாகவும் இருந்துச்சு. அதுவும் அந்த சைடு பாதை மாதிரி எதுவுமே வழித்தடங்கள் எதுவுமே கரெக்டாக தெரியல. நானும் அப்படியே போய்கிட்டே இருந்தேன். தென் 30 மினிட்ஸ் மலை ஏறினதுக்கு அப்புறம் தான் கைஸ் தெரியுது பாதை மாதிரி வழிலாம் என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நான் அந்த பாதையில தான் நடந்து போக ஆரம்பித்தேன். தென் கைஸ் இங்கே பாருங்க, இங்கே ஒரு புத்து கோயில் இருக்குது. இந்த புத்து கோயிலுக்கும் எல்லாரும் பூஜைலாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த பாதைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து போன மாதிரியே தெரியல. மலை மேலே வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சமாச்சு தெரியுது இங்கெல்லாம் வழி இருக்குன்ட்டு. ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம எல்லா தடைகளையும் தாண்டி சிவனை பார்த்தாச்சு. இதுதான் அந்த சிவன் மலை. கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.